அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் Jun 20 முதல் July 20 2025 மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மேஷ லக்னம் அண்டு மேஷ ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பரபரப்பு படபடப்பாக மாறாமல் பார்க்கும் மாதம். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை கொடுக்குறேன். பரபரப்பு படபடப்பாக மாறாமல் பார்க்கும் மாதம். இந்த தலைப்புல இருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம். இப்போ இந்த மாதம் பரபரப்பாக இருக்க போறீங்க, உங்களால் சும்மா இருக்க முடியாது. நெருக்கடிகள், பிரச்சனைகள், பரபரப்பரப்புன்னு ஓட வேண்டியிருக்கும். வேலை தொழில் ரீதியாக அலைச்சல் இருக்கும். இதெல்லாம் மன உளைச்சல் இருக்கும். வேலை வழியாகவும் மனதளவிலையும் உடல் அளவையும் பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடியது. அது படபடப்பாக பதற்றமாக மாறுனுச்சுனாக்கா உடம்பை கெடுக்கும். அதை மாதிரி படபடப்பாக மாறாமல் பார்க்கும் மாதம்னா அதை படி பார்த்து கொள்ளணும், இல்லாட்டி வம்பு. பரபரப்பாக இருக்கிறது நல்லது, பிஸியாக இருக்கிறது நல்லது தான். ஆனால் படபடப்போட பதட்டத்தோட பயத்தோட அப்படி வேலை பார்த்தீங்கன்னா அது உடலையும் கெடுக்கும், வெளியிலையும் பெரிய வெற்றி கிடைக்காது. நிதானமாக செய்யக்கூடிய காரியங்கள் தான் ஜெயிக்கும். ஸோ இந்த மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்கள் இந்த அறிவுறுத்தலை நாமத்தில் வச்சுக்கணும். இந்த மந்த்து ஃபுல்லாக படபடப்பு வராத மாதிரி கூல் கூல் கூல்ன்ட்டு எதாக இருந்தாலும் கடவுள் பார்த்துக்குவார். நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். மெடிடேஷன் பவர் ஏறக்கூடிய மாதமாகவும் இருக்குங்க. ஏன்னா 5, 9 கூடிய சூரியனும் குருவும் ஒரே வீட்டில் இருந்து அந்த 9ஆம் பாவத்தை பார்க்கறது. நீங்கள் மெடிடேட் பண்ணீங்கன்னா இந்த உள்ளுக்குள்ள உள்நோக்கிய பயணம் உங்கள்கிட்ட ஒரு நல்ல தெளிவை கொடுக்கும். உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் நல்ல மாற்றங்கள், அந்த இது அதிர்வுகளெல்லாம் உணர முடியும். உங்களுக்கு தோன்றது நடக்கும், அந்த மாதிரி இருக்கும். அதனால் கண்டிப்பாக மேஷ லக்னம் அண்ட் மேஷராசி அன்புள்ளங்கள் மெடிடேட் பண்ணிக்கணும். ஏன்னா 5, 9 சேர்ந்து 3ஆம் இடத்துல உட்காந்து 9ஆம் பாவத்தை பார்க்கறது மிகவும் சிறப்பு. மெடிடேட் பண்ணிக்கலன்னா என்ன ஆகும்? பெருமை புகழுக்காக ஓடி நான் ஒரு பெரிய ஆளுன்னு நினச்சி ஓவர் கான்ஃபிடென்ட்ல செஞ்சு புகழ் மரியாதை பெருமையை கெடுத்துக்கிற மாதிரி போயிடும்.
ஏன்னா 3ஆம் இடத்துல சூரியன் இருக்கிறது நல்லது தான். ஆனால் அவர் 5ஆம் இடத்ததிபதியாக இருக்கிறப்ப ஏற்கனவே மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு அதிபதி செவ்வாய், அவர் ஒரு ஹீட்டு வெப்பக்கோள் தான். சூரியனும் 3ஆம் இடத்துல இருக்கிறப்ப ஓவர் ஹீட் ஆவீங்க. சூரியனும் வெப்பக்கோள். ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஏற்கனவே நான் மோடு முட்டின்னு சொல்லி செல்லமாக திட்டுவேன் உங்களை. இப்போ சூரியனும் சேர்றப்ப ஓவர் கான்ஃபிடென்ட்ல ஆய் ஊயின்னு பண்ணி சிக்கலை ஏற்படுத்திக்குவீங்க. ஏன்னா புதனும் அங்கே இருக்கார். 3 6 குடையவன், உங்களுக்கு அந்த அளவுக்கு ஆகாதவன், தேவையில்லாத பகை விரோதம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடியவன் அவன் அங்கே இருக்கான். ஸோ அதனால் நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். பண்ணிட்டா அந்த 9ஆம் இடத்ததிபதி அங்கே இருக்கிறப்ப அது சிறப்பு. ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அது பெரிய அளவுக்கு உங்களை படுத்தாது. அந்த எண்டுக்கு சொல்லுவாங்கல்ல, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுப்பான்னு. அது மாதிரி தலைக்கு அப்படியே டைரக்டாக வர்ற மாதிரி ரொம்ப நெருக்கடி வர்ற மாதிரிலாம் இருக்காது. சின்ன பிரச்சனை வர்றதை கூட நீங்கள் ஈஸியாக சமாளிச்சுட்டு போயிடுவீங்க மெடிடேட் பண்ணால். ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான செவ்வாயும் 5ஆம் இடத்துல இருக்கார். அவர் மட்டுமல்ல, நிழல் செவ்வாயாக இருக்கக்கூடிய கேதுவும் இருக்கார். அப்போ உங்கள் மனசு வந்து பரபரக்கும், உங்கள் புத்தி பரபரங்கும், மோடுமுட்டித்தனத்தின் உச்சத்தில் இருக்கக்கூடிய வாய்ப்பு. ஏன்னா 3ல சூரியன் வேற இருக்கா, அது அது அப்படி ஒரு ஃபயர். 3 நாளே முயற்சி, தைரியம், வீரியம், வீரிய பராக்கிரமஸ்தானம்பாங்க. ஸோ அதில் சூரியன் இருக்கிறப்ப ஓவர் கான்ஃபிடென்ட், அது உடம்புக்கு ஆகாமல் போகும். அதோட சேர்ந்து உங்கள் லக்னாதிபதி 5ல உட்காந்து, பாவிகள்லாம் கேந்திரத்தில் இருந்தால் நல்லது. கோணத்தில் இருக்கிறப்ப அது உங்களுக்கு டென்ஷனை, ஃபயரை ஏற்படுத்தும். ஏற்கனவே நீங்கள் கொஞ்சம் மோடுமுட்டின்னு சொல்லியிருக்கேன், இப்போ அதிமோடு முட்டியாக கூட அவர் ஒண்டி இல்லைங்க, நிழல் செவ்வாயான கேதுவோட இணைந்திருக்கிற ஆராய்ச்சியோட இப்படி நடந்துருமோ அப்படி நடந்துருமோ அப்படி ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு சின்ன விஷயத்தை பெருசாக்கி நல்லவங்களை ஓவராக ஏதாவது திட்டி பிரச்சனை பண்ணி காலி பண்ணிடுவீங்க. தெரியாமல் சின்ன தப்பு பண்ணியிருப்பாங்க, அவர் நல்ல வேலைக்காரராக இருப்பார், அதை ஓவராக பண்ணி திட்டி சிக்கல் பண்ணிடுவீங்க. ரொம்ப ரொம்ப கவனம் வச்சுக்கோங்க. 5ஆம் இடத்ததிபதி 3ல இருக்கிறது சுமார், 9ஆம் இடத்ததிபதி 3ல இருக்கார். ஆக பரபரப்பாக இருக்கக்கூடிய மாதம் தான். சும்மா இருக்க முடியாது. அதை செய்வோம் இதை செய்வோம், இப்படி செய்வோம் அப்படி செய்வோம்னு ஓடக்கூடிய உழைக்கக்கூடிய தன்மை. ஏன்னா 3ஆம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறதால அந்த பரபரப்பு படபடப்பாக வந்துடக்கூடாது. இப்போ கெட்ட தசாபுத்தி நடந்துக்கிட்டு இருக்குன்னாக்கா படபடப்பாக மாறிடும், பயமாக மாறிடும், பதற்றமாக மாறிடும். அது உங்கள் உடலையும் கெடுக்கும், செயல்பாடையும் கெடுத்து விட்டுரும். ஜாக்கிரதை, அந்த படபடப்பு வரக்கூடாது. அதுக்கு மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு சமநிலையில் இருப்பீங்க. எல்லாம் கடவுள் பார்த்துக்குவார். நம்ம கரெக்டாக இருக்கோம்ல, நியாயமாக நடந்துக்கிறோம்ல, எதுவும் தவறு இல்லைல்ல, நம்மளால் யாருக்கும் பெரிய இழப்பு, கஷ்டம், மன வருத்தம் இல்லைல்ல. ஓரளவு ஓரளவு இருக்க தான் செய்யும், ரொம்ப இல்லை. அவங்களுக்கு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தலைன்னா நீங்கள் பாட்டுக்கு இருக்கலாம் தைரியமாக. கடவுள் நம்ம பக்கம்தான் இருப்பாருன்னு பண்ணிக்கணும். ஏன்னா நீங்கள் ஏழரையின் பிடியில் இருக்கீங்க.
இதை எப்படி செய்கிறது, அதை எப்படி செய்கிறது, இந்த செலவை எப்படி முடிக்கிறது, அதை எப்படி செய்கிறது, வேலை தொழில் ரீதியாகவும் அலைச்சல்கள், இதை எப்படி செய்கிறது, அதை எப்படி செய்கிறதுன்னு வேலை தொழில் ரீதியாகவும் அலையிற மாதிரி இருக்கும். டென்ஷன் ஆகிட்டு இருக்கும். ஒரே விரயம், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை. ஏழரையின் விரயச்சனியில் இருக்கிறதால கையில் காசே இருக்க மாட்டேங்குதுங்க. வர்றதுக்கு முன்னாடி செலவு இருக்குங்க. இப்படி தான் அவங்களுக்கு போயிட்டுருக்கும். கொஞ்சம் நல்ல தசாபுத்தியாக இருந்தால் அப்புறம் இது வந்து பொங்கு சனியாக மாறிடும். ரெண்டாவது சுற்றாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க ஏழரை உங்கள் ஜாதகப்படி அது பொங்கு சனியாக மாறுறப்ப சுப செலவுகள் பண்ணிடுவீங்க பக்கவா. பொண்ணுக்கு கல்யாணம், என்னென்ன அந்த பூர்வீக சொத்துக்கள், பெரிய பங்களா மாதிரி கட்டுறது, பேசிவ் இன்கம் வர்ற மாதிரி பண்ணிக்கிறது, இப்படிலாம் அதற்கான செலவுகளை பண்ணிடுவீங்க. வெட்டி விரயம், வீண் அலைச்சல், வீண் விரயம்னு பண்ணாமல் சுப செலவுகளாக பண்ணி அப்படி ஒரு திருப்தி கடமையை முடித்தோம், இன் ஃப்யூச்சர் பற்றி கவலை இல்லை, ஓரளவு பணம் வந்துரும்னு பண்ணுற மாதிரி பண்ணிக்கலாம். அது நல்ல தசாபுத்தி இருந்தால் அது மாதிரி நடக்கும். இப்போ கெட்ட தசாபுத்தின்னா இப்போ தான் கடனை உடனே வாங்கி, ஏன்னா ஆறாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கார் இல்லைங்களா, கடனை வாங்கி இப்படி பெரட்டிடுவேன் உருட்டிடுவேன்னு செஞ்சு விரயத்தை பார்ப்பீங்க. How to deal the money and people அப்படிங்கிறது தான் அந்த ஏழரை கற்றுக் கொடுக்கும். மனிதர்களையும் பொருளையும் எப்படி கையாளுவது அப்படிங்கிறது தான் சொல்லிக் கொடுக்கும். அதில் தான் சோதனைகளை கொடுத்து உங்களை சாதனையாளெல்லாம் மாற்றும். அண்ட் உங்கள் லக்னத்திலேயே பார்த்தீங்கன்னா 2 7 கூடிய அந்த சுக்கிரன் இருக்கிறார். மற்றவங்க சூழல் குடும்பத்தோடு இணைந்து தான் அவங்க டாமினேட் பண்ண தான் செய்வாங்க, டைரக்ஷன் கொடுக்க தான் செய்வாங்க. உங்கள் மனைவி இல்லாட்டி கணவன், ஏய் இப்படி செய், இதை இது மாதிரி பண்ணிக்க அதான் நல்லதுப்பா, அப்படி இப்படின்லாம் சொல்ல தான் செய்வாங்க. நீ என்ன சொல்கிறது நான் என்ன கேட்கறதுன்னு இந்த மாதிரி தகராறு வச்சுக்க கூடாது. ஏன்னா அந்த சுக்கிரன் பார்த்தீங்கன்னா 30/6/2025க்கு அப்புறம் 2ஆம் இடத்துல போய் ஆட்சி ஆயிடுறார். அப்போ குடும்பத்தையும் பார்ட்னர்ஸையும் பகைச்சிக்கவே முடியாது. அவங்க வலிமை தான், அவங்களுக்கு தான் வலிமை வரும். அவங்களோட இணைந்து இருக்கிறப்ப தான் நீங்கள் அந்த பரபரப்பை படபடப்பாக மாற்றினாலும் அவங்க ஹீல் பண்ணுவாங்க, ஒரு ஒரு கூல் பண்ணி விடுவாங்க, உங்களை சமன்படுத்துவாங்க. ஹீலிங்னாக்க சரிப்படுத்துவது, ஒரு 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 நார்மல் நிலைக்கு வர்றதுக்கு பண்ணுவாங்க. அதை நீங்கள் பகைச்சிக்க கூடாது. அண்டு 12ஆம் இடம் சனி பகவானால் வலுத்தாலும் சனி பகவான் போல வேலை செய்யக்கூடிய அந்த ராகு 11ஆம் இடத்திலிருந்து அபரிமிதமான லாபத்தை கொடுக்க ரெடியாக இருக்கார். புதிய நபர்கள் வேற்று மதத்தினர் வழியாலாம் மிகப்பெரிய லாபங்கள் வரும். ஆனால் நீங்கள் ஒண்டி பேராசைப்பட்டுறக்கூடாது. ஓரளவு இந்த அளவுக்கு வருதே இதில் வருமானம், ஏப்பா இவர் புது ஆள் வேற ஆளுன்னு நினச்சோம், பட்டு நம்ம மேலே அன்பா இந்த அளவுக்கு இல்லை ப்ராஃபிட் வருதே அப்படின்னு ஓவர் கான்ஃபிடென்ட்டில் ஓவராக பேராசையோட அது அப்படியே இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு அப்படி இப்படி பெரட்டிடலாம். பேராசையோடு செஞ்சீங்கன்னா பெரு நஷ்டம் ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு மேஷ லக்னம் மேஷ ராசிங்கிறது சர சரம்னால சரத்திற்கு 11ஆம் இடம் பாதகம். அதனால் நிறைய லாபம் வரும். பேராசையால் அந்த லாபத்தை கெடுத்துக்கிற மாதிரி வாய்ப்புகள் வரும். நிலையான சொத்துக்களில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிக்கணும். பாசிவ் இன்கம் வர்ற மாதிரி என்னென்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கணும். இல்லை அவசியமான விஷயங்களை செலவு பண்ணலாம். லேட்டஸ்ட் டெக்னாலஜி உங்கள் தொழில் வேலையில் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது, பிள்ளைங்களுக்கு நல்லபடியாக அவங்களுக்கு தேவையான அந்த லேட்டஸ்ட் இப்போ தான் எல்லாம் கம்ப்யூட்டர் யுகமாக இருக்குல்ல, அது சம்மந்தமாக வாங்குறதெல்லாம் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லாட்டி அந்த வரக்கூடிய லாபத்தை சனி பகவான் அப்படியே விரயமாக்கி விட்டுருவார். அறியாமையால் செஞ்சிருவீங்க. நல்லா வந்துச்சுங்க கெடுத்துட்டேன்ருவீங்க. இதே கெட்ட திசாபுத்தின்னா எங்கே வந்துச்சு, வரவே இல்லை, இங்கே செலவுக்கே நார்மலாக வண்டி ஓட்டவே முடியல, வந்ததை அப்படியே கெடுத்துட்டாங்கன்னா எங்கே வந்தால் தானே கெடுத்துக்கிறதுக்கு அப்படிம்பீங்க. அதுக்கு நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா கோள்கள் பெருசாக கெடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்க. ஒரு சமநிலையில் மனசை வச்சுக்குவீங்க. 3ஆம் இடம் வலுப்பதால் 5, 9க்குரியவர்கள் அங்கே இருப்பதால் இப்போ நீங்கள் செய்யக்கூடிய முயற்சிகள் படபடப்பாக செஞ்சீங்கன்னா கெடுத்துக்கிற மாதிரி தான் வரும். படபடப்பு இல்லாமல் அவன் மேலே பாரத்தை போட்டுட்டு செய்யறது மிகப்பெரிய நன்மைகளை இன் ஃபியூச்சர் கொடுக்கும். உங்கள் தலைமுறைக்கு மட்டுமல்ல, இந்த இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகள் இந்த மாதத்தில் நீங்கள் தொடங்கக்கூடியது உங்கள் பரம்பரைக்கே நீங்கள் இருக்கிற காலம் வரைக்கும் அந்த முயற்சியில் பெரிய நன்மை லாபம் வந்துச்சு, நல்லபடியாக இருந்துச்சு, அப்படி சந்தோஷத்தை கொடுத்துச்சின்னு கிடையாது. அது இன் ஃபியூச்சர் உங்கள் ஜெனரேஷனுக்கு அது கொடுக்கும், லாபத்தை கொடுக்கும், சந்தோஷம் நன்மையை கொடுக்குற மாதிரி அமையும். ஏன்னா 5, 9க்குரியவர்கள் 3ஆம் இடத்துல இருந்து 9 பார்க்குறப்ப நீங்களா செய்யக்கூடாது. உங்கள் புத்தியை வச்சுட்டு திமிரா பண்ணக்கூடாது, பேராசையோடு பண்ணக்கூடாது. அப்படியே சூழலுக்கு என்ன தேவையோ அதை சிறப்பாக செய்யணும். சிறப்பு இந்த சென்ஸ் ஆடம்பரமும் தேவையில்லை, ஸ்ரத்தையாக செய்யணும். அந்த அந்த இதை பேராசையோ பட்டால் தானே அதிக செலவெல்லாம் பண்ணுவீங்க. அளவோட அவசியமானதை ஸ்ரத்தையாக செஞ்சிடணும். அப்போ ஆச்சரியமான ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த சுக்கிரன் வலுக்கிறத நான் எகைன் ஞாபகப்படுத்துகிறேன். 2, 7ங்கிறது மாரகஸ்தானம்பாங்க. மாரகத்திற்கு ஒப்பான கண்டங்களை அவர் கொடுத்துருவார். எப்போ? குடும்பத்தோட, பார்ட்னரோட, கூட இருக்கிறவங்களோட இணைந்து செயல்பட்டால் அது பெரிய மாரகமாக சிக்கலாக வராது. இல்லாட்டி கூட இருந்துட்டே எவனாவது குழி பறிச்சிடுவான். குடும்பத்தில் உள்ளவங்களே பிரச்சனை. அண்டு எதிர்பாலினர் வகையிலையும் அதீத விழிப்புணர்வு தேவை. நடிச்சு அழகு கவர்ச்சி காட்டி உங்களை ஏமாத்துறதுக்கான வாய்ப்பையும் பண்ணிடும். கவனம் தேவை. ஸோ 3ஆம் இடம் வலுக்கிறது, 2ஆம் இடம் வலுக்கிறது, 12ஆம் இடம் வலுக்கிறது. உங்கள் முயற்சி வழியாக தன லாபம் நேம் ஃபேமோட வந்தாலும், மற்றவங்க சூழல் வழியாக நன்மைகள் கிடைச்சாலும் 12ஆம் பாவம் வலுக்கிறது காலி ஆகிடும், ஜாக்கிரதை. 11ஆம் இடத்துல ராகு இருக்கிறது லாபத்தை கொடுத்தாலும் நீங்கள் மெடிடேட் பண்ணிட்டு சமநிலையில் வேலை பார்த்தாதான் முடியும்.
இல்லாட்டி வம்பு. ஏன்னா உங்களால் வேலை பார்க்க முடியாது. 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த செவ்வாயும் கேதுவும் உங்களை அப்படி சும்மா இருக்க விட மாட்டார். ஒரு ஃபயர் டென்ஷன் படபடப்புக்கு அவர் கொண்டு போகத்தான் செய்வார். கேது ஒரு ஞான கிறுக்கனாக தான் மாற்றுவார். 4 அகங்காரத்தில் நீங்கள் பிஹேவ் பண்ணுறப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டு சமநிலையில் இருந்தீங்கன்னா ஒரு ஞானி போல யோகி போல பிஹேவ் பண்ணுவீங்க. மட்டும் பார்த்துக்குவோம், எல்லாம் கடவுள் போட்ட பிச்சை, கடவுள் தானே இந்த சூழலை கொடுக்குறார், வாய்ப்பை கொடுக்குறார். ஜாலியாக ரிலாக்ஸாக அவரே சரி பண்ணிடுவார். நம்ம அவர் காலை பிடிச்சிக்குவோம், அவர் கையை பிடிச்சிக்குவோம். உங்களுக்கு எப்படி அவரை பிடிச்சிக்கணும்னு நினைக்குதோ பிடிச்சிக்கங்க. ஈஸியாக இந்த மாதத்தை கடக்கலாம். இல்லாட்டி இது ஈவன் கெட்ட தசாபுத்தி நடந்தால் கூட அது நல்லா இருக்கும். இந்த சனி பகவானும் 13/7/2025 அன்று வக்ரம் பெறாருங்க. அந்த 13/7 வரைக்கும் பயங்கர விரயமாக இருந்துட்டு இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சம் நிவர்த்தியாக இருக்கும். இது பெரிய கஷ்டத்தை கொடுக்கும், விரயத்தை கொடுக்கும்னு நினைக்கிறது எதிர்பாராத தொழில் வேலை ரீதியாக நல்ல விஷயங்கள் நடக்கிறதா இருக்கும். சுப விரயங்களாக மாறும். பெரிய அளவுக்கு திருப்தி தரக்கூடியதாக மாறும். அதே ரொம்ப திருப்தி தரும், ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு நீங்கள் செய்கிறது சொதப்புறதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா வக்ரம் பெற்ற கோள் ஒரு குடிகாரரை போல பிஹேவ் பண்ணணும்னு நான் சொல்லியிருக்கேன். ரொம்ப திருப்தி கிடைக்கும்னு செஞ்சீங்கன்னா கிடைக்காது. எதை நினச்சி செய்கிறீங்களோ அதுக்கு மாறாக நடக்கும். அதில் கவனம் வச்சுக்கணும். 13/7/2025 தொழில் வேலை ரீதியாக லாபத்தெல்லாம் ப்ராப்பராக டீல் பண்ணணும். மாற்றி அதான் பேராசையோடு செஞ்சீங்கன்னா வர்ற லாபத்தை ஏதாவது விட்டுருவீங்கன்னெல்லாம் சொல்லியிருக்கேன். இல்லை கவனமாக இருந்துட்டால் நல்லது. இந்த புதனும் 23/6/2025 அன்று 4ஆம் இடம் போய் 10ஆம் இடத்தை பார்க்குறார். தொழில் வேலை ரீதியாக பல முயற்சிகள் பண்ணுவீங்க. அது உங்களுக்கு வெற்றிகரமாக முடியும். ஆனால் அலைச்சல் இருக்கும், பரபரப்பு இருக்க தான் செய்யும். மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு சமநிலையில் இருப்பீங்க. இந்த மாதத்தை ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் மாதமாக, ஈவன் கெட்ட தசாபுத்தி நடந்தால் கூட நீங்கள் ஒரு சமநிலையில் பிஹேவ் பண்ணுறப்ப ஆச்சரியமாக இருக்கும். ஏன்னா கோள்கள் கெடுக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா மெடிடேட் பண்ணால். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.